Hi friends, இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் வெளியாக இருக்கிற திரைப்படங்களை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதம் வெளியாக இருக்கிற திரைப்படங்களுக்காக ரசிகர்கள் உச்சகட்டத்தில் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. முதலாவது வந்து கோட், அதாவது விஜயின் 68வது படமான இந்த கோட் திரைப்படத்தை வெங்கட் பிரபு இயக்கியுள்ளார். இந்த திரைப்படம் செப்டம்பர் 5ஆம் தேதி உலகளாவிய ரீதியில் வெளியாக இருக்கின்றது. அதனால் விஜய் ரசிகர்கள் பெரிய ஆவலாக காத்திருக்கின்றனர். அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா 35 சின்ன கதை காடு. இந்த படத்துல வந்து அறிமுக இயக்குனர் வந்து நந்த கிஷோர் எமானி இயக்கத்தில் உருவாகியுள்ளது. இந்த திரைப்படம் வந்து 35 சின்ன கதை காடு தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் செப்டம்பர் 6ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கின்றது. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா தேவாரா. இந்த தேவாரா திரைப்படத்தில் வந்து இயக்குனர் கொரட்டலா சிவா எழுதி இயக்கியுள்ளார். இப்படம் ஃபேன் இந்திய திரைப்படமாக தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் உள்ளிட்ட 5 மொழிகளிலும் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. இந்த படத்துல வந்து ஜூனியர் NTR கதாநாயகனாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக ஜான்வி கபூர் நடிக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா மெய்யழகன் திரைப்படம். இந்த மெய்யழகன் திரைப்படத்துல இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து தயாரித்துள்ள திரைப்படம் தான் இந்த மெய்யழகன் திரைப்படம். மேலும் ஸ்ரீதிவ்யா கதாநாயகியாக நடித்திருக்கிறார். ராஜ்கிரண், ஜெயபிரகாஷ் ஆகியோர் முக்கிய கேரக்டர்ல நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல வந்து கோவிந்த வசந்தா இசையமைத்துள்ளார். இப்படம் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியாக உள்ளதாக படத்திற்கான ப்ரொமோஷன் பணிகளை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா லப்பர் பந்து. இந்த படம் வந்து கனா, FIR படங்களில் இணை இயக்குனராக பணியாற்றிய தமிழரசன் பச்சமுத்து இயக்குனராக அறிமுகமாகும் படம் தான் இந்த லப்பர் பந்து. இப்படத்தை ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் இருவருமே கதாநாயகர்களாகவும் சுவாசிகா விஜய் மற்றும் சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தியும் நடித்துள்ளனர். மேலும் தேவதர்ஷினி, பாலசரவணன் உள்ளிட்ட பல முக்கிய நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்த படம் வந்து கிராமத்து கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்தி உருவாகியுள்ள இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி திரையரங்கில் வெளியாக உள்ளது. அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா செக்டார் 36. இந்த திரைப்படம் வந்து விக்ராந்த் மாசி மற்றும் தீபக் டோப்ரியால் ஆகியோரின் நடிப்பில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் த்ரில்லர் திரைப்படமாக இருக்கின்றது. செக்டர் 36 இப்படம் செப்டம்பர் 13ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் வெளியாக உள்ளது. ஆதித்யா நிமல்ஹரின் இயக்குனராக அறிமுகமாகியுள்ள இப்படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ளது. இப்படத்தை தினேஷ் விஜனின் மேடாக் பிலிம்ஸ் மற்றும் ஜியோ ஸ்டூடியோஸ் இணைந்து தயாரிக்கின்றது. அடுத்த படம் என்னன்னு சொன்னா யுத்ரா. இந்த யுத்ரா திரைப்படம் ஒரு ஆக்ஷன் படமாக காணப்படுகின்றது.
இந்த படத்துல வந்து சித்தாந்த் சதுர்வேதி, மாளவிகா மோகனன், ராகவ் GS ஆகியோர் நடித்துள்ளனர். ரிதேஷ் சித்வானி, ஃபர்கான் அக்தர் மற்றும் சுதா அனுக்தா ஆகியோரில் தயாரிக்கப்பட்டுள்ள இப்படம் செப்டம்பர் 20ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கின்றது. இப்படத்தை ரவி உத்யவர் இயக்கியுள்ளார். இந்த மாதம் வெளியாக உள்ள திரைப்படங்களை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போல இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.